அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிம்ம லக்னத்துக்கு உண்டான குணங்களை தான் பார்க்க போறோம். சிம்ம வீட்டுக்கு உண்டான அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான். ராஜாவை போல சூரிய பகவான் அப்படின்னா இந்த நவகிரகத்திலேயே அரசு வேலையில கண்டிப்பா இருப்பாங்க. லக்னாதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தா, அதாவது சூரிய பகவான் தான் இவங்களுடைய லக்னம். அந்த லக்ன புள்ளி வந்து இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது அப்படின்னா நல்ல தீர்க்கமான ஒரு முடிவெடுப்பாங்க. டெசிஷன் மேக்கிங்ல ரொம்ப கரெக்டா இருக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க சிம்ம லக்னக்காரங்க. ஆரம்பத்திலே நான் சொல்லிட்டேன், ஏன்னா மேஷ லக்னமாகட்டும் சிம்ம லக்னமாகட்டும் ஃபர்ஸ்ட் நிற்கக்கூடியவங்க உதவி செய்யணும்னு நிக்க நிக்கிறவங்களே அவங்களா தான் இருப்பாங்க. ரொம்ப போல்டான பர்சன், எதுவும் மறைச்சி உள்ள எதுவும் வச்சுக்க தெரியாது, வெளிப்படையா பேசக்கூடியவங்க தான் சிம்ம லக்னக்காரங்க. கோபம் அதிகமா வரும், நல்லா பேசுவீங்க, மற்றவங்க கிட்ட பழகிறது ரொம்ப சீக்கிரமா பழகிடுவீங்க. ஒரு பத்து பேர் இருக்காங்க புதுசா இருக்காங்க அப்படின்னா யோசிக்க மாட்டீங்க, நீங்க போய் உட்காந்து பேசுவீங்க. சிம்ம லக்னக்காரங்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா மற்ற லக்னக்காரங்கெல்லாம் யோசிப்பாங்க. மேஷ லக்னக்காரன் டக்குன்னு பேசிடும், விருச்சிக லக்னமும் பேசும், சிம்ம லக்னம் அது ரொம்ப ஃபாஸ்ட். ஆனா மற்ற லக்னம்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க, பேசலாமா வேணாமா, எப்படி இவங்க கேரக்டர் என்னன்னு தெரியாதே அப்படின்ட்டு. ஆனா டக்குன்னு மிங்கிள் ஆகக்கூடியவங்க, நல்லா அட்ராக்ட் ஆகக்கூடியவங்க, பளிச்சுன்னு பேசக்கூடியவங்க, மனசுல எதுவுமே வச்சுக்காதவங்க, முகப்பொலிவு கொண்டவங்க, அழகுலையும் அவங்களோட திறமையிலும் பாத்தீங்கன்னா முதன்மையா இருக்கிறவங்க சிம்ம லக்னக்காரங்க தாங்க. உதவின்னு வந்து ஒரு விஷயம் கேட்டாங்க அப்படின்னா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்குண்டான விஷயத்த அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்கள டெவலப் பண்ண வச்சுதான் அவங்க அழகு பார்ப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு ஹெல்ப்புக்குன்னு ஒன்று கூப்பிட்டாக்கா வந்து முதல்ல நிக்கிறவங்க சிம்ம லக்னக்காரங்க தான் இருப்பாங்க. சிம்ம ராசியும் சரி. ஆனா கோவம் வந்துருச்சு அப்படின்னா, வெறுத்துட்டாங்க ஒருத்தரை, பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பா அது வந்து வெறுப்பு அதிகமா இருக்கும். ஆனா அதை சொல்லி புரிய வச்சு இது இதுதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட சொல்லி புரிய வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. ரொம்ப பாசமானவங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வாழ்க்கை துணை சரியா அமையாது. இந்த சிம்ம லக்னக்காரங்க, சிம்ம ராசியெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை சரியாக அமையாது. ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையை தான் இருக்கும். அது பிறந்ததுலேருந்து வளர்ற வரைக்கும், அதாவது வயதான வரைக்குமே ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கையா தான் இருக்கும். ஏன்னா சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் இடம் என்ன? சனி பகவானுடைய வீடு. இப்போ கண்டிப்பா ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் இவங்க லைஃப்ல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அதாவது கணவராக இருந்தால் மனைவி கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணணும், மனைவியா இருந்தால் கணவர்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அந்த மாதிரி கேரக்டர் இருந்தால் தான் அந்த சிம்ம லக்னக்காரங்க வாழ்க்கையை ஓட்ட முடியும். இல்லை ரொம்ப கடினம். கூட இருக்காங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். சிம்ம லக்னக்காரங்க கூட இல்லை, அவங்களுடைய பார்ட்னர் கூட. ஏன்னா இவங்க ரொம்ப வெளிப்படையா இருக்க இருப்பாங்க, பேசுவாங்க, வெள்ளந்தியா இருப்பாங்க, மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. ஆனா அவங்க மனைவியோ கண கணவரோ வந்து அமையக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க அளவுக்கு அட்ராக்ஷன் இருக்காது. ஒரு சில பேருக்கு அமையிறது ரொம்ப ரேர். அது நூத்துக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட் அமையும், ரொம்ப ரேரான லவ்வபிள் ஒய்ஃபா ஹஸ்பண்டா அமையும். ஆனால் மோஸ்ட்லி நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய லைஃப்ல பிரச்சனைகள் வரும். ஆனால் டக்குன்னு இவங்க எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்க சிம்ம லக்னக்காரங்க. டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துருவாங்க. இதுலதான் போய் சிக்கல்ல போய் மாட்டிப்பாங்க. கண்டிப்பா வந்து ஒரு டெசிஷன் எடுக்கும்போது பொறுமையா நிதானமா எடுக்கணும். அந்த விஷயத்துல வந்து பொறுமையை கையாளணும். அதே மாதிரி இவங்க அரசு வேலையில இருக்கிறவங்க கண்டிப்பா அரசு துறை சார்ந்த ஒரு வேலையில இருப்பீங்க. கம்ப்யூட்டர் லைன், ஐடி லைன்ல இருக்கும்போது ஒரு சீஃபா தான் இருப்பீங்க. எக்ஸிக்யூட்டிவ் டிபார்ட்மெண்ட்ல தான் இருப்பீங்க. நீங்க சீஃபா இருப்பீங்க. ஒரு காலேஜ்ல இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல ப்ரொஃபஸரா இருப்பீங்க. பிரின்சிபலா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு பொறுப்பெடுத்து அந்த பொறுப்பை வந்து கரெக்டானபடி அந்த அவங்க செய்யக்கூடிய வேலையை கரெக்டா செஞ்சுட்டு போறவங்க சிம்ம லக்னக்காரங்க. எந்த இடத்துலயும் பிழை வரக்கூடாது, எந்த இடத்துலயும் தவறு நடக்கக்கூடாது, தவறுக்கு உடந்தையா இருக்கக்கூடாது. இது சிம்ம லக்னக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இது இருக்குங்க. ஒவ்வொருத்தரையும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க பாருங்க, கரெக்டா அனலைஸ் பண்ணி ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க. இவங்க இந்த கேரக்டர் தான், இவங்க இப்படிதான், இவங்களை பார்க்கும்போதே வந்து நீங்க கணிச்சிருவீங்க, இவங்க இதுக்கு தான் வந்திருக்காங்க அப்படின்றத நல்லாவே தெரிஞ்சிரும் உங்களுக்கு. பேசும்போது தெரியும் அவங்க எதை பத்தி பேச போறாங்க அடுத்தது அப்படின்றத நீங்க நல்லா கிரகிச்சுப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாசுக்கா பேசக்கூடிய ஆளும் நீங்க தான். ஆனா ரொம்ப நாசுக்காலாம் இருக்காது. ஏன்னா மற்ற லக்னம் கூட சில லக்னங்கள்ல நாசுக்கா பேசிட்டு விலகிடும். நீங்க அந்த இடத்துலயும் வந்து ஃபோர்ஸா பேசி இல்லை இதுதான் ரைட்டு அப்படின்றத அந்த வாதத்தை முன் வைப்பீங்க. எந்த ஒரு வாதமா இருந்தாலும் சரி, இந்த வாதத்தை முன் வைக்கக்கூடியது நீங்க தான் கரெக்டானபடி பேசுவீங்க அப்படின்னா, அதாவது நாசுக்கா பாத்துக்கலாங்க, பண்ணிக்கலாம், கரெக்டு தான் நீங்க சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேச்சாற்றல்லாம் உங்ககிட்ட இருக்காது. இல்லைங்க இது இப்படிதான் இருக்கும், இப்படிதான் கரெக்டு, இதுதான் ரைட்டு அப்படின்ற மாதிரி நீங்க பேசுறது கரெக்டுன்னு ஆணித்தனமா சொல்வீங்க. அதுக்குண்டான விளக்கத்தையும் கொடுப்பீங்க. சிம்ம லக்னத்திலே வந்து சூரியன் இருந்தா என்ன பலன் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இரண்டாம் இடத்துல இருக்கும்போது சூரியன் இருந்தா, அதாவது கன்னி வீட்டுல சூரியன் இருந்தா என்ன பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கன்னி வீட்டுல சூரியன் இருந்தா நல்ல சாமர்த்தியசாலியா இருப்பீங்க, புத்தி கூர்மை அதிகமா இருக்கும், பேச்சாற்றல் அதிகமா இருக்கும். நீங்க எந்த விஷயம் மத்தவங்களுக்கு சொன்னாலும் அது பலிதம் ஏற்படும். போயிட்டு வா, நல்லபடியா போயிட்டு வாங்க, இந்த காரியம் நிச்சயமா நடக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா நடந்துரும். அதே மாதிரி துலாம், துலாம்க்கு சூரியன் வரும்போது நீச்ச சூரியனா ஆயிடுறாரு. அப்ப தன் தந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்நிலை பாதிப்பு, உடல்நிலை குறைவு, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி உங்களுடைய பேச்சுக்களும் பாத்தீங்கன்னா சின்ன தடுமாற்றங்கள் நடக்கும். ஒரு திக்குவாயா இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? லக்னாதிபதி கரெக்டா இருக்க இருக்கணும். மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைவு கூடாது. லக்னாதிபதி மறைவு இருக்குது, மறைஞ்சிடுறாரு, மறைஞ்சு நீச்சமாகறாரு அப்படின்னா அந்த இடத்துல வந்து திக்குவாயா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வாய் பிளறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு ஜாஸ்தி. கரெக்டானபடி பேச மாட்டாங்க, சொன்னது சொன்ன மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. விருச்சகத்துல சூரியன் இருந்தா என்ன பலன்? விருச்சக விருச்சகத்துல இருக்கும்போது தன் தாய்க்கும் அவங்களுக்குமே வந்து நிறைய கான்ட்ரவர்சி இருக்கும், மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் இருக்கும். தன் தாய்க்கு, அவங்களுடைய சிம்ம லக்னக்காரங்களோட தாய்க்கு வந்து தாய்க்கு அவங்களுக்கும் உறவுகள் ஒரு சுமூகமா இருக்காது. நெருப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்கே இருக்கும். அதாவது எப்படின்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஹீட்டு, அதெல்லாம் வந்து அவங்க தாய்க்கு இருக்கும். அடுத்து தனுசு வீட்டுக்கு சூரிய பகவான் வராரு அப்படின்னா கண்டிப்பா வந்து டீச்சிங் லைன்ல இருப்பாங்க. கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குங்க. டீச்சிங் ப்ரொஃபஷனா இருப்பாங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. அதே மாதிரி மகரத்துல சூரிய பகவான் வராரு. மகரத்துல வரும்போது நீதி, நேர்மை, நாணயம், தெராசு மாதிரி கரெக்டானபடி நடந்துக்கணும் அப்படின்னா கரெக்டா இவங்க வந்து ஜட்ஜ் பண்றதுலயும் சரி, பேசுறதுலயும் சரி, இவங்க வேலையிலயும் ரொம்ப பர்ஃபெக்ஷனா இருப்பாங்க. அதே மாதிரி தான் கும்பத்துக்குமே, மகரத்துக்கும் கும்பத்துலயும் சூரியன் இருந்தாருன்னா பர்ஃபெக்ஷனா இருக்கணும்னு நினைப்பாங்க, வேலையில சின்சியரா இருக்கணும்னு நினைப்பாங்க. கரெக்டானபடி இது வேலை மூவ் ஆகும். மீனத்துல சூரியன் இருந்தா என்ன பலன்? மீனத்துல இருக்கும்போது கண்டிப்பா வந்து ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட்லயோ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லயோ இருக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. அதே மாதிரி மேஷத்துல மேஷத்துல சூரியன் உச்சம் உச்சம் பெற்ற சூரியன்னா நிறையா உங்களுக்கு ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் லைன்ல, சினி ஃபீல்டு அந்த மாதிரி சர்க்கிள்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாக இருக்கும். முடிவெடுக்கிறது தீர்க்கமான ஒரு முடிவெடுப்பீங்க. கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்கு. ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சூரியன் அங்கே இருந்து இருந்தாருன்னா. நான் சொல்றது மற்ற கிரகங்களுடைய பார்வை அங்க இருக்கா இல்லையான்னு நான் இன்னும் சொல்லலை. அது மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை இருந்ததுன்னா என்ன பலன்றது பலனே மாறும். சூரியன் மட்டும் தன்னிச்சு சூரியன் வந்து லக்னத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து வரும்போது என்ன பலனோ அந்த பலன் தான் உங்களுக்கு கொடுக்குறேன். மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையில நான் உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுக்கல, அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அது மறுபடியும் மறுபடியும் கேட்டுட்டே இருக்கீங்க என்கிட்ட. நீங்க லக்ன பலன் கேட்குறீங்க, அது லக்னம்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனா வந்து மற்ற கிரகங்களோட சேர்க்கையை பத்தி கேட்குறீங்க. நான் அந்த சேர்க்கை விஷயமே நான் சொல்லலை. ஆனா நீங்களா ஒரு முடிவு எடுத்துக்கிறீங்க, இந்த இடத்துல இருக்கு சூரியன், அப்பனா நீங்க சொன்ன பலன் தான் அப்படின்ற மாதிரி. கரெக்டு தான், அது நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா மற்ற கிரகங்களுடைய பார்வையோ சேர்க்கையோ இருந்ததுன்னா அது பலனே மாறும். அது நீங்க புரிஞ்சுக்கணும். ரிஷபத்துல சூரியன் இருந்தா என்ன பலன்? ரிஷபத்துல இருக்கும்போது கலைத்துறை சார்ந்து கண்டிப்பா இருப்பாங்க. ஒரு ஒரு ஊர்ல ஒரு பஞ்சாயத்து தலைவரா தலைவரா இருக்கணும்னு அந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்கு ரிஷபத்துல இருக்கும்போது. மிதுனத்துல சூரியன் இருக்கும்போது என்ன பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல புத்தி கூர்மை அதிகமா இருக்கும், டேலண்டான பர்சனா இருப்பாங்க. கம்ப்யூட்டர் ஃபீல்டுல வந்து கால் பதிச்சு அதுல ஒரு ஆராய்ச்சி கண்டுபிடிச்சி ஒரு ரிசர்ச்சா இருந்து அதை சக்சஸ்ஃபுல்லா அவங்க ஃபீல்டில் அவங்க சக்சஸ்ஃபுல்லா வந்து அதில் பிஹெச்டி வரலும் கம்ப்ளீட் பண்ணிட்டு வருவாங்க. ஏதோ ஒரு ரிசர்ச்சை கம்ப்ளீட் பண்ணிட்டு வருவாங்க. புதன் வீட்டில், அதாவது மிதுன வீட்டில் சூரியன் இருந்தா, இப்போ கடக வீட்டில் சூரியன் இருந்தா என்ன பலன்? கடக வீட்டிலனா நம்ம தன் லக்னத்துக்கு பன்னெண்டுக்கு மறைகிறாரு இல்லைங்களா. இப்போ எந்த ஒரு விஷயம் செய்யறதா இருந்தாலுமே கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டு செய்யணும். உடனடியாக எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுக்கக்கூடாது. ஆனால் அப்ராட் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் நிறைய இருக்கு. கண்டிப்பாக ட்ராவல் பண்ணுவீங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.